வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை. நவம்பர் மாதம் 3ஆம் தேதி. தலைப்பு: மனம் என்னும் புதினம். மனம் எனும் ஒரு புதினப் பொருளில் பேரியக்க மண்டலத்தின் சிறப்புகள் அனைத்தும் அதன் தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால் சுருங்கியுள்ளன. எனவே மனித மனம் தன்னை சிறுமை பொருளாக நினைத்தால் அது சிறியது. தனது மூல நிலையான பிரம்மத்திலிருந்து அதன் பரிணாம சிறப்புகள் அனைத்தையும் நினைந்து தனது மதிப்பை உணரும்போது அது மிக பெரிய தத்துவமாக இருக்கிறது. பிரம்ம நிலையில் இருப்பாக இருந்த பூரணம், விரைவு, அறிவு என்ற மூன்று தன்மைகளும் அதன் இயக்க சிறப்புகளான பரிணாமம், இயல்பூக்கம், கூர்தலறம் ஆகிய திறன்களும் இப்போது மனித உடலுக்குள் அமைந்து விரிந்து நிறைந்து ஆற்றும் சிறப்புகளை உணரும்போது மனித மனதின் பூரண தத்துவம் விளங்குகின்றது. மனம் தன்னை பற்றி உணரும் அளவே அதன் மதிப்பு ஆகும். மனம் கொடுக்கும் மதிப்பேதான், மதிப்பின் அளவேதான் பேரியக்க மண்டலம். இவ்வாறு மனம் விரிந்து முழுமை பெறும்போதுதான் அது தன் இருப்பு நிலையான பிரம்மத்தையும் இயக்க அலையான மனதையும் ஒன்றாக காணுகின்றது. இந்த பெரும் பேரான அகக்காட்சியே பிரம்மஞானம் ஆகும். உயிரின தோற்றங்களின் இறுதிப் பயனே மனித மனதின் மூலம் தனது முழுமையை அறிவதே ஆகும். அருள் தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன்.